Audio Jungle.
முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வரவிருக்கும் காவலர் தேர்வுகளான சார்பாய்வாளர் மற்றும் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு அட்மிஷன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஸோ இவங்களுக்கான பாடக்குறிப்புகளும் வந்து வழங்கப்பட்டுதான் வருகிறது. புக்ஸ் அண்ட் then கிளாஸஸ்க்கான அட்மிஷன்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளே ஆகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hi guys, welcome to Muppadai Training Academy. Training செல்லும் மாணவர்களின் கவனத்திற்காக அப்படின்னு தான் சொல்லிட்டு இந்த வீடியோவை நாங்கள் போட்டிருந்தோம். So all the very best guys for your training அப்படின்னு சொல்லிட்டு முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். இது எப்படி ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கோ அதே மாதிரி தான் உன்னுடைய ட்ரைனிங்ல இருக்கக்கூடிய லைஃபும் கலர்ஃபுல்லாக மாறணும். ஸோ எல்லாருமே வெளியில இருந்து கொஞ்சம் பயம்புறுத்தி அனுப்பியிருப்பாங்க. ஸோ ட்ரைனிங்ன்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த 7 மாதம் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கும். நிறைய ட்ரைனிங்கில் கஷ்டம் இருக்கும். ஃபஸ்ட்டு 5 மாதம்லாம் புழிவாங்க. புழியறதுக்குன்னா நீங்கள் துணியா என்ன எதுவுமே கிடையாது. ஸோ புழிவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பயம்புறுத்துவாங்க. ஸோ நீயும் வந்து முன்னெல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரிசீவ் ஆகி ஒரு 15 டேஸ் கழிச்சு தான் வந்து ட்ரைனிங் பீரியடே வரும். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு செர்டைன் நம்பர் ஆஃப் பீரியட். இப்போ பாருங்களேன், இப்போ தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க, அதுக்குள்ளவே வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் வந்துருச்சு ஒரு 4 நாள்லேயே. ஸோ நிறைய பேர் அந்த விதமான பயத்தில் இருந்திருப்பீங்க. ஸோ எப்படா சட்டன் ஃபேமிலி விட்டு போகிறோமே, சட்டன் போய் ஒரு புதிய இடத்துல நம்மளை அடாப்ட் பண்ணிப்போமா, அந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. ஸோ எதுக்குமே பயப்படாதீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஒரு சின்ன மோட்டிவேஷன் தான் உங்களுக்கு. 7 மாதம் படுற கஷ்டன்றதை வந்து மறந்துருங்க. 2020 டிசம்பர் 13 எழுதுனீங்க எக்ஸாம். ஸோ அதற்கு செப்டம்பர் மாதமே உன்னுடைய ப்ரிப்பரேஷனை தொடங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு உன்னுடைய இந்த இடத்த நீ அச்சீவ் பண்ணுறதுக்கு. ஸோ இதில் வந்து நிறைய பேர் எழுதுனியா, நீங்களா ரிட்டன் எக்ஸாம் எழுதுனியா, கிடைக்காது போ, ஃபிசிக்கல் தான் போறியா, சான்ஸே இல்லை, உன்னெல்லாம் பார்த்தா தெரியுது கிடைக்காது போ, ஐயோ மெடிக்கல் போக போறியா, எப்படியோ உன்னை ஒரு கண்ணு சொத்தையா இருக்கு ரிஜெக்ட் பண்ணிடுவான் போ, இந்த மாதிரி நிறைய அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் வந்து தாண்டி தான் இப்போ வந்து ஒரு சக்சஸ் அடைஞ்சிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக கிடைச்சிச்சு இல்லை. அந்த ஏச்சு பேச்செல்லாம் வாங்கிட்டு ஒரு வேலைக்கு போலியா, வேலைக்கு போலியா, என்ன ஆச்சு, இத்தனை வயசாச்சு வேலைக்கு போலியா, இப்படிலாம் உன்னை நிறைய கேட்டு கடைசியில் ஒரு வேலையை வாங்கிட்டேன். ஸோ அத்தனை பேச்சுக்கு முன்னாடி இப்போ நீ படுற போது ஒரு கஷ்டமே கிடையாது. ஒரு கல் எடுத்துக்கோங்களேன், ஒரு கல்லை நீ சாதாரணமாக கடந்து போற வரையும் அதுக்கு ஒரு கல். ஆனால் அதே கல் ஒரு உளியினுடைய அடியை வாங்கி வேதனைப்பட்டு ஒரு சிற்பமா மாறி ஒரு சாமி சிலையா நின்னுச்சுன்னா அதே கல்லை நீ எப்படி ஒரு கேர்லெஸ்ஸா கடந்து போனியோ, ஆனால் அது ஒரு சாமி சிலையா மாறி நிற்கும் போது அது காலில் விழுந்து வணங்குவேன். ஒரு கல் வந்து தன்னுடைய வேதனையை தாங்கிக்கிட்டு ஒரு சிற்பமா மாறும்பொழுது அது அதற்கான மரியாதை அடையுது. அதே மாதிரிதான் இந்த 7 மாசம் நீ பட போறது கஷ்டமே இல்லை. ஜஸ்ட் வந்து ஒரு சிம்பிள், ஓகேவா? இதுதான் லைஃப். நமக்கு லைஃப் போலீஸ்னு ஆயிடுச்சு. ஸோ போலீஸ் கனவை நான் நிறைவேற்றிக்கிட்டதுக்கு அப்புறம் அது கஷ்டம் கிடையாது. இது வந்து ஒரு சுகமான வலி, சுகமான வேதனை அப்படின்னு தான் சொல்லும். ஸோ அனுபவிச்சு பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும் எல்லாருக்குமே. ஸோ எக்காரணத்து கொண்டும் அங்க போயிட்டு ஒரு செகண்ட் கூட நினைச்சிடாதீங்க, ஐயோ ஏன்டா வந்தோம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அங்கேயே நீங்க பிரேக் டவுன் ஆயிடுவீங்க. அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பா யாருமே நினைக்க மாட்டீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த வேலைக்காக தான் இவ்வளவு பாடுபட்டீங்க, போக போறீங்க எல்லாருமே. So all the very best. ட்ரைனிங்க்கு நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வாங்க. வந்துட்டு நான் போலீஸ் ஆயிட்டேன் சார், நான் காக்கி யூனிஃபார்ம் எடுத்து என்னுடைய மாட்டிக்கிட்டேன், ஸ்டாரை ஏற்றிக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அந்த ஒரு வார்த்தைக்காக தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம் முப்படை பயிற்சி மையம். ஸோ முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக once again all the very best for your camp training. ஓகேவா? ஸோ அதே மாதிரி ட்ரைனிங்க்கு போகும்போது என்னென்ன பொருள்லாம் வாங்கணுமோ அதை மறக்காம வாங்கிட்டு போயிடுங்க. ஸோ வாங்கிட்டு போகலனாலும் அவங்க வெளியே விற்பாங்க. ஸோ அதை நீங்கள் வாங்கிப்பீங்க எப்படி இருந்தாலும் எனக்கு தெரியும். ஸோ கேஷ் எல்லாம் கொஞ்சம் பத்திரமா எடுத்துகிட்டு போங்க. ஸோ எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு ஊர் வந்திருக்கு. அந்தந்த ஊரில் போயிட்டு அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு காலநிலைக்கு ஏற்ப அடாப்ட் ஆகிக்கோங்க. ஸோ சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நம்புங்க, அவங்க கூட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பழகுங்க. அப்போ தான் அந்த ஸ்ட்ரெஸ்ன்றது வந்து உங்களை விட்டு பஸ்ட் அவுட் ஆகி வெளியே போகும். ஒரு லோன்லியாக ஃபீல் பண்ணாதீங்க, தனியாக உட்காந்துட்டு எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ ட்ரைனிங் வந்து எல்லாருக்குமே நல்லபடியாக தான் அமையுன்றது எங்களுடைய விருப்பம். நாங்களும் அதுக்காக வேண்டிக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே ட்ரைனிங் நல்லபடியாக முடிச்சுட்டு நல்லபடியாக வெளியே வருவீங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்தோடனே எங்களுடைய எஸ்ஐ கனவு தான் உங்களுடைய அடுத்த கோலாக இருக்கணும். ஸோ எஸ்ஐக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த வருஷம் பிசி போன மாணவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அட்வைசஸ் வந்து நீங்க கொடுத்துட்டு போங்க. இந்த கமெண்ட் செக்ஷன்ஸ்லேயே நீங்க கொடுக்கலாம். அல்லது நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிற உங்களுடைய கருத்துக்களை ஒரு சின்ன வீடியோவா பதிவு பண்ணி எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணான 7200400395 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்புனா கூட நீங்க போனதுக்கு அப்புறம் உங்களுடைய வீடியோவை சின்ன சின்னதாக நாங்கள் வேணா எங்களோட யூடியூப் சேனல்ல பதிவிடுறோம். நீங்க பட்ட கஷ்டங்களோ இல்லை வேதனைகளையும் நீங்க சொல்றதா இருந்தா, நாங்க இப்படிலாம் பண்ணோம், இப்படிலாம் ப்ரிப்பேர் ஆனோம், அதனால தான் இன்னைக்கு இந்த நிலைமையை அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ பாருங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு. ஓகேவா? ட்ரைனிங்க்கு நல்லபடியா போயிட்டு வாங்க. Meet you after the training. After the training வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? Thank you. All the very best guys. Thank you.